என்னோட பேர் உபைத், அக்குபஞ்சரிஸ்ட். லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக செராகேர் ஹெல்த் கேரில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சார் எப்படி நீங்கள் இலவசமாக இந்த ஒரு தெரப்பியை ப்ரொவைட் பண்ணுறீங்க அப்படி. இப்போ இந்த ஒரு ஹாஸ்பிட்டலை பார்த்தீங்கன்னா கமதேனு அப்படின்ட்டு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவுட் சைட் மார்க்கெட்டிங் இந்த ஜேடு ஹெல்த் ஆல்கலைன் அயனைசர் வாட்டரை இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய அந்த எம்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாரு. இவர் ஏன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம இங்க இலவசமாக தெரப்பி கொடுக்குறோம் இல்லையா, இதுல வரக்கூடிய ரிசல்ட் அவர் பார்த்திருப்பாரு. ஒரு வீடியோவாவோ இல்ல டாக்குமெண்டேஷனாகவோ இல்ல இது எத்தனை வருஷமா இந்த கம்பெனி இருக்குது, நம்மளோட சர்டிபிகேஷன்ஸு, ஜேட் ஸ்டோன்ல என்ன யூஸு, இது மாதிரி பல ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணியிருப்பாரு, தன்னுடைய ஹாஸ்பிட்டல்ல இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம், இதுல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸா இந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா eight fifty M L of jade வாட்டரை வந்து தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய பேஷண்ட்டுக்கு. அப்படி அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்றப்போ அதுல வரக்கூடிய ஒரு டூ டேஸோடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் அவங்க இதை பார்ப்பாங்க. ஸோ இது போக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சர்வீஸ் கரெக்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவுட் சைட் மார்க்கெட்டிங் டீம் வந்து அந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செராகேர் ஹெல்த் கேர் எல்லா பக்கட்டும் ஃப்ரீயாக நம்ம வந்து இதை இலவசமாக நடத்தி கொண்டு போக முடியுது. ஸோ இதில் வரக்கூடிய அம்மா அப்பாவால் இதை என்ன பண்ண முடியாது, இதை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியாது இல்லையா. அதனால அவங்க இங்கே ரெகுலராக வருவாங்க. ஸோ அவங்க இங்கே ரெகுலராக வந்து அவங்க உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, தன்னோட குடும்பத்துக்காகவும் தன்னோட குடும்பத்தில இருந்து சில நபரால் வர முடியாது, பிள்ளைங்களால இங்கே வர முடியாது அப்படின்ற சூழ்நிலை காரணத்தாலையும் என்ன பண்றாங்க, இந்த ஒரு ப்ராடக்டை என்ன பண்றாங்க, பர்ச்சேஸ் பண்ணி இதை நம்ம வீட்லயே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே, நம்மளால ரெகுலரா இங்க வர முடியலையே அப்படின்ற ஒரு தாட்ல அவங்க வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பிளஸ் என்ன மெயினா எதுக்காக அப்படின்னு அவங்க வாங்குறதுக்கான ரீசன் என்னன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் this is a investment, இது வந்து செலவு கிடையாது. அப்ப செலவுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம் இருக்கு? செலவு அப்படிங்கிறது ஒரு டூ வீலரை வாங்குறோம் அப்படின்னா அது ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாங்கிறது டூ வீலர். இந்த ஒன்றரை லட்ச ரூபா டூ வீலருக்கு நம்மளுடைய இயர்லி எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு eighty thousand to ninety thousand வந்து சர்வீஸ், பெட்ரோலு இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்டி தௌசண்ட் வரும். ஸோ இது வந்து நம்ம பாக்கெட்ல இருக்க காசு அவுட் பண்ணுச்சுனாக்கா இது செலவு. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, இப்போ மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் வந்து மெடிசன்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் ஆயிட்டு இருக்குது. இந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இல்லாம நான் என்னோட உடல் ஆரோக்கியத்தை நான் பாத்துக்கலாம் இல்லையா, அப்படி பாக்குறப்போ அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, டென் தௌசண்ட் மாசத்துக்கு ஆகுதுனாக்கா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்ல என்ன ஆயிடுது, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல, பிளஸ் அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஆரோக்கியமும் கிடைச்சிருது இல்லையா. ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்க, இதை வாங்கி வீட்டுல பயன்படுத்துறாங்க. ஸோ அப்ப டாக்டர்ஸ் வந்து டாக்டரா இருந்தாலும் வீட்டுல இருக்கக்கூடியவங்க யாரை வாங்கினாலும் இது என்ன இது என்ன கிடையாது, this is செலவு கிடையாது, இது இன்வெஸ்ட்மெண்ட்ல வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ இதுக்கான சர்வீஸ் என்ன, நாங்கள் எப்படி அவங்களுக்கு சர்வீஸ் கொடுப்போம் அப்படின்னா, ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேரண்டி, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றத பண்ணி கொடுத்துட்றாங்க கொரியன்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஃபோர் இயர்ஸ் வேரண்டி இருக்குது. அப்போ வேரண்டி அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுக்கு அப்படின்னாக்கா நம்மளுடைய இன்ஜினியர்ஸ் வந்து அதை சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த சர்வீஸுக்கு எந்த ஒரு சார்ஜுமே கிடையாது. அதுல ஏதாவது ஒரு ஸ்பேர் ஏதாவது போயிருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அதுக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. இது வந்து செலவு கிடையாது, this is a investment அப்படின்ற ஒரு மோட்டோவில் அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வீட்டில் யூஸ் பண்றதாலையும் ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்றதுனாலையும் கிளினிக்கல்ல யூஸ் பண்றதுனாலையும் நம்ம எல்லாருக்கும் இங்க என்ன கிடைக்குது, இலவசமாக இந்த ஒரு தெரப்பியை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க, ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். அதே மாதிரி என்னையை நம்பியும் எங்களுடைய நிறுவனத்தை நம்பியும் தெரப்பி எடுத்துக்கொண்டிருக்கும் எல்லா அப்பா அம்மாவுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.